நமஸ்காரம். உலகத்தில் இந்த நாலு வகைதான் இருக்க முடியும். சற்று சிந்தியுங்கள். நல்லவர்கள் நன்றாக இருக்கலாம், மகிழ்ச்சியோடு வாழலாம். தீயவர்கள் துன்பப்படலாம். இந்த ரெண்டும் ஒரு வகை. அல்லது நல்லவர்கள் துன்பப்படலாம், தீயவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கலாம். இவ்விரண்டும் ஒரு வகை. இந்த நாலுமே கடவுள் அனுமதியோடு தான் நடக்கிறது. ஆனால் இதை சொல்லும்போது நமக்கு என்ன சொல்ல தோன்றும் என்றால், நல்லவர்கள் துன்பப்படுவதும் தீயவர்கள் இன்பமாக இருப்பதும் கடவுள் அனுமதித்துத்தானே இருக்கிறார் என்று சொல்ல தோன்றும். இருக்கட்டும், அது உண்மை இல்லை. அப்படியே உண்மை என்று வைத்துக் கொண்டாலும் அப்ப அடுத்த ரெண்டையும் சேர்த்து விடுவோம். நல்லவர்கள் இன்பமாக இருப்பதும் தீயவர்கள் துன்பத்தை அனுபவிப்பதும் எதுவுமே கடவுள் அருளால். ஏனெனில் அவனன்றி அணுவும் அசையாது. இது ஒரு புறத்து வாதம். ஓ ஆமாம், அவரால் தான் எல்லாம் நடக்கிறது, இதுதானே ஆன்மீக கொள்கைன்னு சொல்ல தோன்றும். இல்லை, இது கொள்கையே அல்ல. இப்படி வைத்துக் கொண்டால் நமக்கும் பொருள்களுக்கும் வேறுபாடு இருக்காது. ஒரு புத்தகமோ மரமோ எந்த ஒரு பொருளுமே அறிவற்றவை, செயலற்றவை. அடுத்தவரால் இயக்கப்பட்டாலே ஒழிய எதுவும் செயல்பட முடியாது. ஆகவே பாவ புண்ணியங்களையும் சம்பாதிக்க முடியாது. அவற்றையெல்லாம் நாம் தான் இயக்கியாக வேண்டும். ஆனால் மனிதன் அப்படியா? நமக்கு அறிவு இருக்கிறதே. கர்த்தா சாஸ்திரார்த்தவத்வாத்னு பிரம்மசூத்திரம் சொல்லுகிறது. நாம் தான் அறிவோடு முடிவெடுக்கிறோம், செயல்படுகிறோம். அதனால்தான் நம்முடைய செயல்களே இந்த நான்குக்கும் காரணமாகின்றன. நல்லவர்கள் இன்பப்படுவது துன்பப்படுவது, தீயவர்கள் இன்பப்படுவது துன்பப்படுவது. அது நம் அனுமதியோடு நம்முடைய முயற்சியால் தான் நடக்கிறது. இதை சொன்னவுடன் என்ன ஒரு ஆக்ஷேபம் எழும் என்றால், அப்ப நாலுமே மனிதனுடைய கர்மத்தாலே நடக்கிறது என்றால் அவருக்கு வேலை இல்லாமல் போகுமே, கடவுளுக்கு. ஏற்கனவே நாலும் கடவுளருளால்னு சொன்னால் மனிதனுக்கு வேலை இல்லை. இப்போது மனித முயற்சியால்னு சொல்லிவிட்டால் அவருக்கு வேலை இல்லை, கடவுளுக்கு. அதை எப்படி சொல்லான்னு தோணும்.
வேலை உள்ளது. மனிதனை படைக்க வேண்டும், காக்க வேண்டும், எப்படி நடக்க வேணும்னு சொல்லிக்கொள்ள வேண்டும், சட்டத்திட்டங்களை வகுக்க வேண்டும். அதன்படி நடந்தவனுக்கு பரிசும் நடக்காதவனுக்கு தண்டனையும் அளிக்க வேண்டும். இதெல்லாம் செய்கிறாரே. கர்மத்தின்படி நல்லவர்கள் நல்லதை அனுபவிப்பார்கள், நல்லவர்கள் தீயதை அனுபவிப்பார்கள். அவர்களுக்கு அதுக்கு தகுந்த சில கர்மங்களும் இருக்கும். ஆனால் அந்த பரிசையோ தண்டனையோ ஒருத்தர் பார்த்து கொடுத்தால் தானே உண்டு, நாமாவா எடுத்துக்கொள்ள முடியும்? அப்படி எடுத்துக்கொள்ள முற்பட்டால் கடவுள் இன்டர்ஃபியரே பண்ணாமல் நீயாக பரிசையும் தண்டனையும் எடுத்துக்கொண்டால் யார் செய்வார்கள்? பரிசை எடுத்துக்கொள்வார்கள், தண்டனை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே அவர் மேலிருந்து பார்த்து அதை கொடுக்கிறார். மேலும் இந்த நன்மை தீமைகளை செய்வதற்குண்டான உடலை அவர் தானே கொடுத்தார். ஆகவே அவர் நேரடை காரணமாகாமல் பின்புலத்திலிருந்து இயக்கும் காரணமாகிறார். இந்த வகையில் தாராளமாக ஒத்துக்கொள்ளலாம். வைஷமிய நைர்கிரண்யேன சாபேக்ஷத்வாத் என்றும் பிரம்மசூத்திரம் சொல்லுகிறது. பகவானுக்கு கருணையின்மையோ ஏற்றத்தாழ்வு பார்க்கிறார் என்பதோ தீயதை அனுமதித்தார் என்பது தூண்டினார் என்பதோ வாராது. ஏன்? அந்த குற்றம் அவர் பேர் வாராது. நம்முடைய கர்மத்தை எதிர்பார்த்து அந்த தண்டனைகள் இருக்கிறபடியால், பரிசுகள் இருக்கிறபடியால். இதுதான் உண்மை. இதை தவிர எப்படி நாம் இதை சொல்ல பார்த்தாலும் பொருத்தமாகவே வராது, லாஜிக்கலாக இருக்காது. ஆகவே இந்த உலகில் நடக்கும் தீமைகள் எல்லாம் கடவுள் அனுமதியோடு தான் நடக்கிறது. இந்த உலகில் தீயவர்கள் படும் இன்பம் எல்லாம் அவர் அனுமதித்துத்தான் நடக்கிறது. ஆகவே அவரே காரணம். இந்த வாதம் நெடுநாட்களாக இருக்கிறது. ஆனால் இது உண்மையல்ல என்பதை வேதவியாசர் கூறுகிறார். அவர் சாஸ்திரத்தில் சொன்னார், நடைமுறையில் நமக்கே இது புரிகிறது. எல்லாம் அவரால் நடக்கிறதுன்னு சொல்லிவிட்டால் நாளையிலிருந்து எல்லா முயற்சிகளையும் நிறுத்தி விடலாமே. நல்லதையும் செய்ய வேண்டாம், தீயதையும் செய்ய வேண்டாம், அவர் தானே செய்விக்கப் போகிறார்னு விட்டு விடுவோமா? அது யோகிகள், கடவுளை முழுதும் உணர்ந்தவர்களாவது விடுவார்களே தவிர உணராதவர்கள் விடவே மாட்டார்கள். அதுவும் யார் அவரால் தான் இது இத்தனையும், அவரால் தான் தீமை நடக்கிறதுன்னு சொல்லுகிறாரோ அவர் நிச்சயமாக தன் முயற்சியை நிறுத்தவே போவதில்லையே. அதனால் இது பேச்சுக்குத்தான் நன்றாக இருக்கும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் உண்மையை உணர்ந்து பார்த்தால் புரிந்துவிடும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.